Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் மோர் குழம்பு தாங்க. இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க. நீங்கள் இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பவுலில் கொஞ்சமாக தேங்காய், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி ஊற போட்டு நான் அரை மணி நேரம் வச்சுருக்கேங்க. பாருங்க, இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்த பிறகு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்க, அரைச்சாச்சுங்க. இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு பேனை வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு நான் ஒரு கால் கிலோ வெண்டைக்காவை வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ண பிறகு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்க, அந்த கட் பண்ண வெண்டைக்காயெல்லாம் பேனில் சேர்த்துக்கலாம். பேனில் சேர்த்த பிறகு நல்லா கலந்து கொடுங்க. வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. வெண்டைக்காய்னா கொல கொழப்பாக இருக்குமே அப்படின்னு நினைக்காதீங்க. இதை போல் ஃப்ரை பண்ணிட்டு நம்ம மோர் குழம்புல சேர்க்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விடுங்க. இதை போல் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ வெண்டைக்காயெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பேனில் எண்ணெய் இருக்குங்க, அதே எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரியட்டுங்க. இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு வரமிளகாயை கிள்ளி வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை கலந்து கொடுங்க. இப்போ இது கூடவே பத்து சின்ன வெங்காயத்தை தோல் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்களேன், அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதை போல் நல்லா கலந்து கொடுங்க. வெங்காயம் வதங்கின பிறகு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு தடவை கலந்து விடுங்க.
இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதெல்லாம் இது கூடவே சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. இந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கொதி வரணுங்க. பாருங்கள், கொதிச்சு நல்லா திக்னஸ் ஆகுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, இதை போல் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நல்லா கொதிச்சு பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. நல்லா திக்னஸும் ஆயிடுச்சு பாருங்களேன். இந்த நேரத்தில் அரை லிட்டர் கெட்டி தயிர் நான் வாங்கி வச்சுருக்கேங்க. அதை அப்படியே இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பாருங்க, நல்லா கலந்தாச்சுங்க. இது ரொம்ப சூடாகக்கூடாது, கொதிக்க விடக்கூடாதுங்க. லைட்டாக சூடானா போதுங்க. மோர் குழம்பு கொதிச்சிச்சுன்னா டேஸ்ட் போயிடுங்க. பாருங்க, லைட்டாக சூடாயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெண்டைக்காலாம் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இது செய்கிறது கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இப்போ கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு பவுலில் மாற்றிக்கலாங்க. வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட உருளைக்கிழங்கு ஃப்ரை, சேப்பங்கிழங்கு ஃப்ரைலாம் வச்சு சாப்பிட்டா சான்ஸே இல்லைங்க. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.